ரோஜா மலர் எது? உண்மையாலேயே இது ஒரு வித்தியாசமான கேள்வியாகத்தான் இருக்குது. ரோஜா மலர் எதுன்னு கேட்குறாங்களே, உண்மையாலேயே இது வித்தியாசமான விஷயமா இல்லையா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள தோணும். ஆனால் ரோஜா மலர் எது அப்படின்னா, குழந்தைகள்தான் உண்மையான ரோஜா மலர். அதுக்கு நிகரான மலர் இதுவரைக்கும் உலகத்தில் பூக்கவில்லை, பூத்ததும் கிடையாது. உலகத்தில் மலருக்கு மதிப்பு இருக்குதுன்னா அது குழந்தைகள் இருக்கிறதுனால தான் அந்த மலருக்கு மதிப்பு இருக்குது. மலர்களிலே சிறந்த மலர் எதுன்னு கேட்டால் ரோஜா மலர்தான் சொல்ல முடியும். ஆனால் அப்படிப்பட்ட மலருக்கு அழகை கொடுப்பதே குழந்தைகள்தான். குழந்தைகள் இல்லை என்றால் ரோஜா மலருக்கு மதிப்பிருக்காது. ஏன் இந்த உலகில் எந்த மலருக்குமே மதிப்பிருக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான பிறப்புதான் இந்த குழந்தைகள். குழந்தைகளை எப்படி பெற்றோர்கள் வளர்க்க வேண்டும் என்றால் நல்ல சிந்தனைகளை சொல்லி வளர்க்க வேண்டும், நல்ல கருத்துக்களை சொல்லி வளர்க்க வேண்டும், அன்பு எப்படி காட்ட வேண்டும் என்பதை சொல்லி வளர்க்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும் என்று சொல்லி வளர்க்க வேண்டும், வள்ளல் குணம் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும் இந்த பெற்றோர்கள். ஒரு பெண் பெருமை அடைகிறாள் என்றால் பிள்ளையை பெற்றதால் பெருமை அடைவதில்லை.
பிள்ளைகளை சிறப்பாக வளர்த்தினால்தான் அந்த பெண்ணுக்கு பெருமை, தாய்க்கு பெருமை, பெற்றோர்களுக்கு பெருமை. இப்படியெல்லாம் குழந்தைகளை நல்ல விஷயங்களை சொல்லி வளர்த்தும்போது அந்த குழந்தைகள் இந்த சமுதாயத்திற்கு சிறப்பான பொக்கிஷமாக அமைவார்கள் என்பதுதான் உண்மை. உயர்ந்த சிந்தனைகளை குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் ஊட்டி வளர்க்கும்போது உணவு மட்டுமல்ல, சிறந்த சிந்தனைகளையும் ஊட்டி வளர்க்க வேண்டும். அப்படி பெற்றோர்கள் செய்தால் இந்த உலகில் ஒவ்வொரு குழந்தைகளும் சிறப்பான சிந்தனையோடு இருக்க முடியும். மகத்தான விஷயங்களை இந்த உலகத்திற்கு அந்த குழந்தைகளால் கொடுக்க முடியும். மிகப்பெரிய சாதனைகளையெல்லாம் செய்ய முடியும். இப்படியெல்லாம் ஒரு குழந்தைகளை பெற்றோர்கள் வளர்த்தும் போதுதான் பிறப்பில் எப்படி குழந்தைகள் குழந்தையாக இருக்கும்போது ரோஜா மலர் என்று சொல்கிறோமோ, ரோஜா மலரும் கூட குழந்தைகளில் இருந்தால்தான் அதற்கு மதிப்பு. ஆனால் குழந்தைகள் நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டால் இந்த உலகுக்கே அவர்கள் ரோஜா மலர் போல இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. குழந்தைகளை கொண்டாட வேண்டும் என்றால் வாழ்க்கையில் எப்பொழுதும் பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை நல்வழியில் வள வளர்த்தி சென்றால் இந்த குழந்தை இந்த குழந்தைகள் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொருவரும் அற்புதமான குழந்தைகளாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆகையால் எப்பொழுதும் இந்த பூமியில் குழந்தைகளைத்தான் உண்மையாகவே ரோஜா மலர் என்று சொல்ல முடியும். நல்ல கருத்துக்களை கொண்டு இந்த உலகத்தில் ஒவ்வொரு குழந்தைகளும் இருந்தால் இந்த உலகமே அற்புதமாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. நன்றி.